ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம ஜெயம் இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் கோவில் எவ்வளோ முக்கியம் நமக்குன்னு இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் நம்ம கோவிலில் போகிற பக்தர்களுடைய கூட்டத்தை பார்க்குறோம் கோவில் எவ்வளோ முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கி தலைப்பு கோவில் விடுதலை அவசியமாக அரசியலா ரெண்டும் அதுக்கு முன்னாடி கோவில் விடுதலை அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கணும் இல்லையா கோவில் எங்கேருந்து விடுதலை அப்போ எல்லாரும் ஒன்று இருக்கோம் ஒத்துன்ட்ருக்கோம் தான் அர்த்தம் இங்கே இருக்கிற வாழ்லாம் அட்லீஸ்ட்டு கோவில் எங்கேயோ சிறைப்பட்டிருக்குன்னு அர்த்தம் வச்சுக்கிறோம் ஒத்துக்கிறோம் அதனால்தான் வந்திருக்கோம் அப்போ யார்கிட்ட சிறைப்பட்டுருக்கு சிறைப்பட்டுருக்குது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் கோவில் சிறைப்பட்டதற்கு காரணம் நாம் தான் நான் எல்லா இடத்துலையும் ஒரு குரூடாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன் அந்த எக்ஸாம்பிள் என்னென்னா நம்ம வீட்டை கதவை திறந்து வச்சாக்க நாலு கால் பிராணி உள்ளே வரும் நாலு கால் பிராணி உள்ளே வர்றது குத்தம் நாலு கால் பிராணி மேலையா இல்லை வீட்டு கதவை திறந்து வச்ச மேலையா நான் என்னிக்காது ஐயையோ நாலு கால் பிராணியே நீயே உள்ளே வந்துட்ட வெளியில் போ தயவு செஞ்சு போ அப்படின்னு நம்ம சொல்லுவோமா ஆனால் கோவில் பொறுத்த வரைக்கும் நம்ம வச்சிட்டோம் கதவை யார் யாரோ வரா யார் யாரோ என்னென்ன செய்யறா கடைசியில பழி இந்த மேடையில் யாருக்கு மேல பழி தெரியுமா வடகலைக்கும் தெங்களைக்கும் தான் பழி கோவில் நடக்கிற பிரச்சனையில இப்ப என்ன பிரச்சனை கோவில் விடுதலை அவசியமா அரசியலான்னு சொன்னா அங்க பாத்தியா வடகளின் தங்களையும் சண்டை போடுறான் அதனால அரசல் அரசியல்வாதிகிட்ட அரசு கிட்ட இருக்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம் இதுன்னு புரியல ஊழல் பண்றது தெருவில் ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு சனமா ஊழல் செய்யறது யாரு நிர்வாகத்தில் இருக்கிறதா ஊழல் செய்யறான் நிர்வாகத்தில் யார் இருக்கணும் இந்த நாடு எல்லாம் நல்லா பேசலாம் காந்தி நேரு அம்பேத்கர் எல்லாம் பேசலாம் நாடு எல்லாரும் வேறு பேர்லாம் விட்டோன்னா அவன் பேர்லாம் சேர்த்துக்கணும் இந்த நாடு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதுன்ற எல்லாரும் ஒத்துக்கிறோம் கரெக்டா அந்த அரசியலமைப்பு அமைப்பு சட்டத்தில் உள்ள என்ன சொல்றது ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன சொல்றது மத சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்தந்த சம்பிரதாயங்களுக்கு உரிமையுடையது அந்த சம்பிரதாயங்களே பார்த்து கொள்ள வேண்டியது அப்படின்னு சொல்றது இது அடிப்படை இதுக்கு கீழே தான் அதுக்கு மேல சட்டங்கள்லாம் வருது இந்த இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் அதுக்கு அடியில் தான் வருது அதனால சட்டத்தை சரியா தான் இயற்றிருக்காங்க நான் சொல்றது எழுதிக்கோங்க அண்டர்லைன் பண்ணிக்கோங்க சட்டம் ஒழுங்காக தான் இருக்கு செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ சார் இருக்காரு கரெக்ட் பண்ணுவார் என்ன கரெக்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ ஹெச்ஆர்என்சி ஆக்டில் கோவிலுடைய நிர்வாகத்தை மேற்பார்வை பண்ணுறதுக்கு மட்டும்தான் அரசுக்கு உரிமை இருக்கு சரியா இப்போ நிர்வாகமே பண்ணுறது என்னதுன்னா அந்த சட்டம் மீறல் சட்டத்துக்கு விரோதமாக ஒருத்தன் செயல்பட்டு இருக்கிறத எப்படி எல்லாரும் ஆதரிக்கிறாங்க சொல்லி சாக்க சொல்லி சட்டவிரோதமா ஒருத்தன் கோவில் உட்கார்ந்து ஒத்துக்கலாம் அந்த கோவில் என்ன வேலை அரசுக்கு நாம எல்லாரும் தனிப்பட்ட மனிதர்களாக வருமானம் ஏற்றுகிறோம் இயற்றிய வருமானத்திற்கு வருமான வரி செலுத்த வேண்டும் என்று நாட்டின் சட்டம் வருமான வரி சரியாக செலுத்துகிறோமா என்பதை பார்ப்பதற்காக வருமான வரி துறை இருக்கிறது வருமான வரி துறையினுடைய வேலை என்ன நீ ஈட்டக்கூடிய வருமானம் சரியா இருக்கா அப்படின்றத பார்க்கணும் ஒழுமையான முறையில் தான் ஈட்டுறியா வருமானம் ஈட்டுறியான்னு பார்க்கணும் நீ எப்படி செலவு பண்றன்னு பார்க்க முடியாது அந்த துறையால் அது உன்னோட உன்னோட இஷ்டம் சரியா இதே போலத்தான் இந்து சமயம் அகலை துறைன்னு ஒரு துறை இருக்கட்டும் கோவிலுடைய வருமானம்லாம் சரியாக ஈட்டப்படுறதான்னு பார்க்கட்டும் ஒரு படிக்கு மேல போய் எப்படி ஒழுங்கா செலவு பண்றான்றது பார்க்கணும் தப்பு சொல்லல ஆனா வருமானத்தை நான் வாங்கிட்டு நானே செலவு பண்ணி நான் சொல்றத நானே ஆடிட் பண்ணி நானே எல்லாத்தையும் பண்ணி கடைசியில பழி வடகல தங்களை மேல அப்படிதான் எப்படி ஒத்துக்க முடியும் இந்த வருமானத்தை ஒழுங்கா ஈட்டுறார்களான் இப்போ சுமன் சார் சொன்னாரு அழகா சொன்னார் கியூர் பி ஒஸ்தான் தி டிசீஸ் என்ன கியூர் எதுக்கு டிசீஸ் என்ன கியூர் இல்ல இன்னைக்கு இருக்கிற சட்டத்தை நீங்க ஒழுங்கா இம்ப்ளிமென்ட் பண்ணாக்க கியூர் இருக்கு அடுத்து கேட்டாரு யார்ட கொடுப்பீங்க இதே கேள்வி எல்லாரும் சொல்லி எல்லாரும் கோயப் என்ன யார்ட கொடுக்கணும் சட்டம் என்ன சொல்றது அவட்ட குடு சட்டம் என்ன சொல்றது 46 தான சார் 46 என்ன சொல்றது ஒரு ஒரு கோவிலுக்கு அரங்காவலர்கள் இருக்கணும்ன்றது அரங்காவலர்கள் யாருக்குனோ அதுக்கு குவாலிஃபிகேஷன் டிஸ்குவாலிஃபிகேஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்ப அரங்காவலர்களை நியமனம் பண்ணி கோவில நிர்வாகம் பண்ண வச்சுட்டு அவங்க நிர்வாகம் ஒழுங்கா பண்ணுறாங்களா வருமானத்தை ஈட்டுறாங்களான்றது மேற்பார்வை பண்றத செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ படி பார்க்க வேண்டியது இந்து சமூகத்திலுடைய கடமை தொண்ணூத்தொன்பது புள்ளி ஏழு சதவீதம் கோவில்களுக்கு நாற்பதாயிரம் கோவில்களில் தொண்ணூத்தொன்பது புள்ளி ஏழு சதவிகிதத்துக்கு கோவில அரங்காவத இல்லை அப்போது காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவிலில் எடுத்துக்கலாம் நான் பேசுகிறேன் வடகிழக்குங்களை சண்டையை அந்த கோவில் அரங்காதர்கள் இருக்காங்களா எத்தனை வருஷமா இல்ல இல்லாமல் செஞ்சது யாரு அறுபத்தி அஞ்சுல இருந்து இன்னும் இல்லைன்னா அத வேணும்னே அங்க அரங்காத போடாம அந்த ஸ்கீம் படி அங்க ஒரு எக்ஸிகூட்டிவ் டிரஸ்ட் இருக்கணும் ஈத்துக்கு போடுறோம் தனக்கு யார் வேணுமோ அவனை கொண்டு போய் அங்க உட்கார வைக்கிறது அவன் வந்து ரெண்டு பேருக்குள்ள சண்டையா மூட்டுறது அந்த சண்டையில இவங்க ரெண்டு பேரும் அது சொன்னார் பார்த்தீங்களா கொழுத்தி போடுறதுன்னு அந்த கொழுத்தி போட்டு அதுல வேற ரெண்டு பேர் உணர்ச்சி வசப்பட்டு சண்டை போட்டா அதை பெருசா பேசிட்டு நாற்பதாயிரம் கோயில நீங்க ஆளுமை பண்ணுவீங்கன்னா என்ன அர்த்தம் சட்டவிரோதமான செயலை ஏன் நியாயப்படுத்துறீங்க சட்டவிரோதமான செயலை சட்டவிரோதமான செயல் சொல்றதுக்கு ஏன் நமக்கு தைரியம் இல்லை சட்டத்துக்கு உட்பட்ட நாங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு தைரியம் இருந்தா சட்டத்தை மாத்துங்க சொல்லுங்க கோவில்களை நாங்க தான் இனிமேல் நிர்வகிக்க போறோம் சொல்லுங்க அது உச்ச போய் நாங்க அதை பார்த்துக்கிறோம் அது செல்லுமா செல்லாத அந்த சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தில் கொண்டு வந்தார் ஒரு சட்ட திருத்தம் இந்து கோவில் நுழைவு சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டார் ஃபோர் ஏ கோவில்களை யார் வேணா உள்ள போகலாம் எந்த மதத்தினர் வேணா உள்ள போகலாம் எந்த மதத்தில் வேணால் உள்ளே போகலாம் இல்லைண்ணா கோவில் என்ன எக்ஸிபிஷனாலா யார் வேணால் உள்ளே போகறத்துக்கு மெக்காவில் போனீங்கன்னா ஊருக்குள்ளேயே விட மாட்டான் நான் முஸ்லீம்ஸ் ஆர் நாட் அலவுடு ஊருக்கு வெளியில் போட்டிருக்கான் போர்டு எனக்கு இங்கே காமிக்கிறதுக்கு இல்லை நீங்கள் பார்க்கலாம் என்னுடைய வெப்சைட்லலாம் இப்போ இது என்னுடைய ட்விட்டரில் பார்க்கலாம் போட்டிருக்கேன் நான் முஸ்லீம்ஸ் ஆர் நாட் அலோவுடு அப்படின்னு ஊருக்குள்ளேயே விடலை அதுக்கு ஒருத்தர் பதில் சொல்கிறாரு ஏன்னா உலகத்திலேயே கொஞ்சம் பாப்புலேஷன் தான் எங்களுக்கு ரொம்ப புனிதம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியா என்னுடைய கோவின்றது கோவிலுடைய மதில் சுவர்ல இருந்து ஆரம்பிச்சு கர்ப்ப கிரகம் வரைக்கும் அந்த கோவில் மதுள் சுவர்ல இருந்து ஆரம்பிக்கிறது அங்கிருந்து ஆகமம் உள்ள வருது ஆகமத்துடைய அடிப்படையில் அந்த கோவில் நடக்கணும்னு அதுக்கு உள்ளுக்குள்ள கோவிலுக்கு விரோதமான எது வந்தாலும் யார் வந்தாலும் அது தவறு அப்படின்னு சொல்றது ஜாதகம் தவறுனு சொல்றதுனால எல்லாரையும் வராதுன்னு சொல்ல தவறுனா பிராய சித்தத்தை பண்ணிட்டு நீங்க வேலையை பாருங்கன்னு தான் சொல்றோம் அதுக்காக மாற்று மதத்தினரெல்லாம் உள்ள வரலான்னு ஒரு சட்டத்தை போட்டு அந்த சட்டத்தை நீதிமன்றம் என்ன பண்ணிச்சுன்னா இது அல்ட்ராவேஸ் இது அன்கான்ஸ்டியூஷனல் சட்டவிரோதம்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ரத்து பண்ணுது அந்த ஃபோர் இயர் ஆனால் இன்னைக்கும் அதே பேசிட்டு இருக்கோம் இன்டைரக்டா இம்ப்ளிமெண்ட் ஆயிடுது கேட்டா இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது நான் எழுது கொடுத்துதான் போறோம் ஏன் நான் இஸ்லாம் நம்பிக்கை இருக்கிறதுன்னு சொல்லிட்டு மெக்கால உடுவியா உடுவியா இப்படிதான் நான் போவேன் அப்படிதானே வராங்க அவங்க கோயிலுக்குள்ள தான் நான் போவேன் மெக்கா உள்ள நான் இப்படி வருவேன் இந்து இஸ்லாமத்தை நம்பிக்கை இருக்கு நான் எழுதி கொடுத்துறேன் உடுவியா ஆனால் உங்களுடைய மத உடல் உடைகள் உங்களுடைய மத புஸ்தகங்கள்லாம் எடுத்துட்டு எங்கள் கோவிலுக்குள்ள வருவீங்க நீங்க உக்காந்து நீங்க பிரேயர் பண்ணுவீங்க நாங்கள்லாம் உட்காந்து நாங்க போய் அங்கே சஞ்சாதனம் பண்ணுன்னா வெட்டி அடிப்பீங்க இது யார் பண்றது கார்த்தால பேசும்போது நீதி சொன்னார் ஒரு கோவிலில் பெருமார் கோவில் கல்லூர் கோவிலில் ஜேசி ஆர்டர் போடுறோம்னா என்ன ஆர்டர் ராமானுஜன் வேலை பண்ணிட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க போது எதுக்கு உக்காச்சு வச்சிருக்காங்க கோவில் எதுக்கு உட்கார இது யாருக்குமே தெரியல தான் ப்ராப்ளம் நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோம் அவங்க எல்லாம் உட்காந்து கோவில் நிர்வாகம் பண்ண உட்கார அவங்க நிர்வாகம் பண்ணல அவங்க குமாஸ்தா எக்ஸிகூட்டிவ் ஒரு குமாஸ்தா யாருக்கு அந்த ட்ரஸ்டிக்கு அறங்காவலர்களுக்கு அரங்காவலர்கள் தீர்மானம் பண்ணணும் அரங்காவலர்கள் யாரா இருக்கணும் அந்த சம்பிரதாயத்து உட்பட்டவராக இருக்கணும் அது என்ன சொல்றது ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்றது அதனால யாருக்கு கொடுக்கணும் எங்க கொடுக்கணும்னா அந்த அந்த சம்பிரதாயத்தினருக்கு கொடுக்கணும் அவர்கள் பார்த்துப்பாங்க எல்லாரும் அயோக்கியர் கிடையாது எல்லாரும் எப்படி யோக்கியம் இல்லைன்னு சொல்றியோ அதே மாதிரி எல்லாரும் அயோக்கியரும் இல்லை அதனால இது இதெல்லாம் நல்லா இருக்கு பேசுறதுக்கு நல்லா இருக்கும் இதெல்லாம் இல்லையா வேற யார்ட்டா கொடுத்த தொண்ணூத்தி ஒன்பது கோயில நீ பர்சன்ட் கோயில் நீ வச்சுன்னு ஒரே ஒரு பர்சன்ட் கோயில உனக்கு ஓடுங்கிறவங்க இதை போட்டிருக்காங்களே இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல யார போட்டிருக்காங்க அரங்காவதரா ஏன் எண்பத்தாறு வயசான அந்த அம்மா அம்மா போய் அங்க போய் போட்டா என்ன செய்ய வழங்க முடியும் எவ்வளவு பணம் வருது அந்த கோவில் எவ்வளவு கும்பல் வருது முப்பது பை செவன் வேலை அது செய்ய முடியுமா அவர்களால ஒரு ஒரு இது இது சாதாரண மனுஷனுக்கு கூட தெரியும் யார் நிர்வாகம் பண்ண போறான்னு சாதாரண மனுஷனுக்கு கூட தெரியும் மன்மோகன் சிங் இருந்தா போல யார் நிர்வாகம் பண்ணாலும் அதே போலதான் இதுவும் அதே போலதான் இந்த கோவில் நடக்கும் இது இவர்கள் செய்யற அட்டுழியத்தெல்லாம் மறைக்கிறதுக்காக இந்த கோவிலுடைய நிர்வாகத்தை யாரோ பார்ப்பனர்கள் எடுத்துட்டு போறா போல நேரம் சொல்ல மாட்டாங்க அதை எடுத்துட்டு போறா எந்த இடத்துல அப்படி சொல்லல சட்டம் என்ன சொல்றது ரொம்ப தெளிவா இருக்கு அஞ்சு அஞ்சு அறங்காதர்கள் அந்த அஞ்சு அறங்காதர்கள் ஒரு பட்டியலின் தவறு இருக்கணும் ஒரு பெண் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றது ரொம்ப தெளிவா சொல்றது இதுல என்ன தெரியுதுன்னா ஒவ்வொரு சம்பிரதாயத்திலையும் இதற்கு எல்லாருக்கும் இடம் உண்டு எல்லாரும் சொல்றாங்க என்னமோ சமூக நீதி சமூக நீதி இன்னைக்கு தான் சொன்னான்னு மனு தான் முதல்ல சமூக நீதி சொன்னான் ஏன் மனு சொன்னான்னு நான் சொல்றேன் சொல்லிட்டு நான் நிறுத்திக்கிறேன் அப்புறம் பேசுறேன் மனு ரொம்ப மனுவுடைய வாக்கு நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு எல்லாரும் இப்ப மனு இல்ல இல்லன்னு சொல்றா ஆனா நேத்தி தான் ராமர் கோயில் கட்டி எல்லாரும் கொண்டாடினோம் யார் ராமர் மனுடைய பேரன் யா மனுவோட பேரன் அந்த ராமராஜ்யம் தான் நடக்கணும்னு சொல்றோம் ஆமா நடக்கணும் நானு அந்த மனுராஜ்யம் ராஜ்யம் நடந்தா தான் சரியாகும் எதுக்கு ராமரை சொன்னேன்னா ராமருடைய சரித்திரத்தை நீங்க படிச்சிருந்தீங்கன்னா தெரியும் ரொம்ப படிச்சா தெரியும் தேவையில்லாத படிக்காம தேவை இருக்கிறத பாருங்க நாலு பேர் கூட பிறந்ததா குகனோட செஞ்சு அஞ்சு பேர் குகன் யாரு சுக்ரீவனோட சேர்ந்து ஆறு பேர் சுக்ரீவன் யாரு விபீஷ்ணனோட சேர்ந்து ஏழு பேர் ஏழு பேர் கூட பிறந்த தம்பியை போலே தசரதனுடைய பிள்ளையை போலே ராமன் எல்லா விதமான அனைவரையும் சேர்த்துக் கொண்டு தன்னுடைய பிள்ளையாக தன் உடம்பிறப்பாக நினைத்துக் கொண்டிருந்தவன் மனுவுடைய பேரனான ராமன் அந்த மனுவை இன்னைக்கு தூக்கின்றது எனக்கு புரியவே இல்லை இது வந்து ஒரு கண்ணு கண்ணு தெரியாதவன் யானையை தொட்ட கதை கேட்டிருக்கோம் இவன் யாருமே தெரியல இப்ப யார் என்னத்தை தொடுறாங்கன்னு தெரியல எத்தையோ பேசின்னு இருக்காங்க எத்தையோ பேசின்னு இருக்காங்க அதே ராமன் ஜடாயுவுக்கு அந்திம சமஸ்கா சம்ஸ்காரம் பண்ணான் ஜட்டா ஒரு பறவை சபரி கையால் உணவு உண்டான் அவன் ஒரு வேடு வச்சு எங்கையா உங்களுக்கு சமூக நீதி பண்ணி காமிங்களை பார்க்கலாம் யார் யார் யாராவது பண்ணி காமிங்க எல்லா கோவில்கள்லையும் எல்லா விதமான எல்லா விதமான சமூகத்துல இருக்கிற நான்கு வர்ணத்தினருக்கும் அங்கே வேலை உண்டு ராமாயணத்தை முழுசா படித்தா தெரியும் ராமாயணத்துல ஆரம்ப மத இருந்து எப்படி நான்கு வருணத்தவரும் கோவில்களிலே யாகங்களையும் பூஜைகளையும் செய்தார்கள் என்பது அது தெரியும் நிறைய பேர் நாம படிக்காம யாரோ நேத்திக்கு வந்து பகுத்தறிவு பகலவன் சொல்லிக்கிட்டு அவன் எழுதினதெல்லாம் எழுதி நம்ம படிச்சுட்டு என்னமோ பிராமணர்களுக்குலாம் பகுத்தறிவை இல்லாத போலையும் இந்த சனாதன தர்மீகர்களுக்கெல்லாம் பகுத்தறிவை இல்லாத போலையும் பகுத்தறிவுன்னா ஒருத்தன் தான் அப்படின்ற போதையும் எப்படி பேசி ஒரு அப்படியே செட்டப் பண்ணிட்டாங்க பகுத்தறிவு அப்படி என்று இருக்கு ஒன்று இருந்தால் அது சனாதன தர்மத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்று தவிர சொல்ற ஏன்னா மனிதன் நாம் என்ன நினைக்கிறோம் பகுத்து பகுத்து எப்படி அறையிறோம்னா நான் எனக்கும் உனக்குள்ள பகுத்துக்கிறோம் நான் யார் என்று நான் முதலில் பகுத்துக்கணும் நான் யார் நான் ஆத்மா என்று சொல்றது வேதம் ஒன்றுதான் அந்த வேதம் என்பது சனாதன தர்மம் அந்த சனாதன தர்மத்தில் மட்டும்தான் பகுத்தறிவு இருக்கு சமூக நீதி இருக்கு எல்லாமே இருக்கு திருப்பி டாபிக் வந்துடுறேன் டாபிக்ல நான் திருப்பி சொல்றது ஒரு கோவிலுடைய நிர்வாகம் என்பது அந்த அறங்காவலர்கள் ஆர்டிகல் டுவெண்டி சிக்ஸ் படி அந்தந்த சம்பிரதாயத்திற்கு படி சம்பிரதாயம் நான் புரியல நான் சொல்லிடுறேன் சைவ சம்பிரதாய கோவில்களிலே சைவர்களை நிர்வாகத்திலே வைக்க வேண்டும் சைவர்களை நான் சொல்ல தவிர இந்த ஜாதி நான் சொல்லல சைவர்களை வைஷ்ணவ கோவில்களிலே வைஷ்ணவர்களை

ஐம்பத்தொன்பது தான் வச்சிக்கிறேன் கடைசியில இன்னி வரைக்கும் நீங்க உட்காந்து என்ன பண்றீங்க ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ சாரே சொல்றார் ஊழல் நடக்குதுன்னு அங்கே ஒரு இஸ்லாம் ரிலீஜியஸ் இன்ஸ்டியூட் என்டோமென்ட்ஸ் ஆக்ட்னு ஒன்னு போடுங்க கிறிஸ்டியன் ரிலீஜியஸ் இன்ஸ்ட்ரூமெண்ட் ஆக்ட் ஒன்று போடுங்க பார்க்கறேன் நாளைக்கு நீங்க ஆட்சியில் இருக்க மாட்டீங்க ஸ்ரீமதியே ராமானுஜம்